வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லட்சுமி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 27ஆம் தேதியிலிருந்து 2ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது பக்காவாக இருக்கும். அதே நேரத்தில் இப்போ வந்து முதல்ல வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6இல் இருக்கார். ஸோ வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு. நிறைய பேருக்கு வந்து வெளிநாடு வெளியூரில் வந்து வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இரண்டாம் அதிபதி 3இல் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். நான்காம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா 6இல் இருக்கும்போது வேலையில் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வரும். சொத்துக்கு சார்ந்த விஷயங்கள் வந்து நல்ல அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, புதிய சொத்துக்கள் வாங்கணுங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஐந்தாம் அதிபதியான செவ்வாய், இந்த 4இல் இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் நிறைய செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு, அதுக்கான கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. குழந்தைகளுக்காக சின்ன அலைச்சல்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. சில நேரங்களில் வந்து குழந்தைகள் உங்களை விட்டு தனியாக வேறு இடத்துக்கு போய் படிக்கிறது, வேறு இடத்துல போய் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக உருவாக்கும். அதுக்கப்புறம் உங்களது ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருந்து 6, 11 வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களை தருவதற்கான வாய்ப்பும், வெளிநாடு வெளியூர் சென்று போயிட்டு வர்றது, ஸோ வெளியூர் பிரயாணங்கள் மூலியமாகவும் பெருத்த லாபங்களை வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ கடன் கேட்டீங்கன்னா கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது மனைவி மனைவி சார்ந்த உறவுல நல்ல லாபங்கள், அவங்களுக்கு வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு வந்து பெரிய லெவலில் வந்து அவங்க முன்னேறுவதை பார்த்து நீங்கள் சந்தோஷம் அடைவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. எட்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள், வீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன மன உளைச்சல்களை ஏற்படுத்தலாம். கொஞ்சம் தாயாருக்கும் உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு டென்ஷன் வருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு 6இல் இருக்கும்போது நிறைய வேலை விஷயத்துக்காக நிறைய அலைச்சல்கள், வெளி மாநிலம் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பத்தாம் அதிபதியான புதன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 10க்கு வந்து பார்த்திங்கன்னா 5 வந்து 8ஆம் இடமாக வருவதனால் கொஞ்சம் தொழிலில் வந்து தேவையில்லாத ரிஸ்க்லாம் எடுக்காமல் இருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்க. 11ஆம் அதிபதியான சுக்கிரன், 11ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 6இல் இருக்கும். வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, வேலை இல்லாத வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த மாதிரி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதியாக இருந்த ஒரு 6இல் வெளிநாட்டில் வந்து வேலை கிடைப்பதற்கு, வெளிநாட்டில் வந்து நல்ல லாபங்களோட ஒரு இடத்துல செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி ஃபாரின் ஃபண்ட்ஸ் எல்லாம் ஏதாச்சும் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த 8ஆம் அதிபதியாக சந்திரன் இருந்து அவர் வந்து 2, 3, 4 இந்த கட்டத்தில் வந்து பயணிக்கிற இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, ஒப்பந்தங்கள் மூலியமாக ஏதாச்சும் கையெழுத்து போடணும், கொஞ்சம் கவனமாக இருந்து கையெழுத்து போகிறது, வீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் வந்து 5ஆம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதியாக இருந்த ஒரு நாளில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய எக்ஸ்பென்ஸ் பண்ணுறது, கொஞ்சம் வந்து ஒரு டென்ஷனை ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ குழந்தைகளோட கல்விக்காக நான் வந்து தேவையில்லாமல் வரவுக்கு மீறி செலவு பண்ணி மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. தனுசு லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவுடைய ராகு வந்து உங்களுக்கு புதனுடைய சாரத்தில் போகும்போது புதன் 5இல் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இருந்தாலும் 7, 10ஆம் அதிபதி 4இல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு சந்தோஷங்கள், நல்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பெரிய லாபங்களுக்காக நீங்கள் வந்து போராடுறதும் கிடைக்கும். அந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க வந்து பெருத்த லாபங்களை தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தனுசு லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கும். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6இலிருந்து அந்த சூரியனோட சாரத்தில் வெளிநாடு வெளியூரில் வந்து வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல வெளிநாடு பிரயாணங்கள் மூலியமாகவும் பெரும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா 3இல் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வந்து வேலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு அதனால் நல்ல வருமான வளர்ச்சி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதியாக இருந்த ஒரு 5இல் இருக்கும்போது கணவன் மனைவியுடைய அந்த உங்களுடைய பார்ட்னர் மீன்ஸ் கணவனோ மனைவியோ, ஸோ அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயங்களாகவும் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் கேது தசாபதினா தொழிலில் ரொம்ப கவனம் தேவை. தொழிலில் வந்து தேவையில்லாத கடன்கள் வாங்கி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனம். மாமியார் வீட்டுக்கு போய் அங்கே போய் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கே ஏதாச்சும் வம்பு வழக்குகளையோ பஞ்சாயத்துலையோ உட்காந்து நீங்கள் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். தனுசு லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்சி பலத்தோடு வந்து 6இல் இருக்கும்போது வேலையில் நல்ல மாற்றங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் இருக்குன்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மாத்ரு தோஷம். ஸோ மாத்ரு தோஷம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் அதிபதி சந்திரன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 6, 8ஆம் அதிபதியோடு இணைந்திருப்பது. அது மட்டும் இல்லாமல் பாதகாதிபதியோட தொடர்பில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கிறதுனா கண்டிப்பாக அது வந்து மாத்ரு தோஷம்னு சொல்லுவோம். ஸோ 6, 8ஆம் அதிபதிங்கிறது துஸ்தான அதிபதியோட ஒரு 4ஆம் அதிபதின்றது வந்து அது ஒரு தோஷம்தான். அதேமாதிரி காரகாதிபதி தாயாருடைய காரகன்றது சந்திரனை குறிக்கும். ஸோ சந்திரனுடைய குறிக்கிற கிரகங்களோட 6, 8ஆம் அதிபதி சேர்றதோ இல்லை ஒரு பாதகாதிபதி சேர்றதோ வந்து உங்களுக்கு மாத்திரு தோஷத்தை ஏற்படுத்தும். ஸோ இது எந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது அம்மா சார்ந்த உறவுகளால் வந்து அவங்க ஏதோ பண்ணதை வந்து நம்ம வந்து தாங்கி வந்திருப்போம். அந்த கர்மா நம்ம தலையில் உட்காந்து நம்மளை டென்ஷன் படுத்துதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இவ்வளோ தான், வேறு ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணியிருப்பாங்க, சொத்துக்காக எதாவது போட்டு தள்ளியிருப்பாங்க அந்த காலத்தில். அதெல்லாம் என்ன தெரிய போகுது, காட்டுக்குள்ளே வச்சு புதைச்சது இதெல்லாம் வந்து ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இந்த கர்மாலாம் யாருக்கு தெரியாதுன்றோம், பட் அந்த ஆன்மா வந்து நம்மளோட ட்ராவல் பண்ணி டென்ஷன் படுத்தி விட்ரும். ஸோ உதாரணம் சொல்ல போனால் நான்காம் அதிபதியோட ஒரு மாந்தி தொடர்போ இல்லை சந்திரனுடைய மாந்தி தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அந்த மாந்திங்கிற ஒரு விஷயம் வந்தாலே வந்து நீங்கள் அமாவாசைக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த தோஷம் விலக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸாக பண்ணும்போது நமக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகுது நல்லா தெளிவாக புரியும். ஸோ இது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே ஒரு நான்காம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா பாதகாதிபதியும் அதுவே வந்துடும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னத்துக்கு வரும். பார்த்திங்கன்னா மகர லக்னத்துக்கு வந்து நான்காம் அதிபதியே பாதகாதிபதியும். ஸோ அது என்ன ஆகும்னா அம்மாவுடைய ஓவர் செல்லமே வந்து பிள்ளையை கெடுத்து விடும். ஸோ அம்மா ஏதோ சொல்லி வளர்க்குறது பிள்ளையை கெடுத்து விடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடக லக்னம். ஸோ கடக லக்னத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகராசி கடக லக்னத்துக்கு வந்து நான்காம் அதிபதியும் பாதகாதிபதி. ஸோ இந்த மாதிரி ஒரே ராசி வந்து பாதகாதிபதியோட தொடர்பு இருக்கும்போது அவங்களுடைய கொடுக்குற அதீதமான பாசங்கள் அவங்களை கவுத்துட்டு வந்துடும். உண்மையான விஷயம். ஸோ அதனால் இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கிறது, அந்த மாதிரி பாதகாதிபதி 6, 8ஆம் அதிபதியோட தொடர்பு இருக்கிறவர்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான். அதுக்கான பரிகாரம் என்னென்னா அன்னதானம் தாங்க. ஏன்னா சந்திரனுங்கிறது வந்து ஒரு அன்னதானம். ஸோ அன்னங்கள் வந்து நீங்கள் கொடுக்குறது, யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. ஸோ அது வந்து எந்த காலத்தில் வந்து நான் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், உங்களது பாதகாதிபதி யாருன்னு பாருங்கள். இப்போ செவ்வாய்னா செவ்வாய்க்கிழமையில போடுங்க. ஸோ உங்களுக்கு சப்போஸ் சந்திரனே வந்து நான்காம் அதிபதியாக வருதுன்னா திங்கக்கிழமையில் வந்து யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்மளால் வந்து ஃபுல்லாலாம் நம்மளால் சாப்பாடு வாங்கி கொடுக்க சொன்னீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க. அதோட பெஸ்ட்டு என்னென்னா ஏதாவது அனாதாசிரமம் வந்து ஒரு மூட்டை அரிசி வாங்கி போட்டு போயிட்டே இருங்க. 1200 1000 ரூபா வரும். 1500 அழகாக நல்ல அரிசியாக வாங்கி போட்டு சாப்பிட்டோன்னு விட்டு போயிடுங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் அரிசி அவங்க சமைக்க சமைக்க அந்த கர்மா கிளியர் ஆகும். ரொம்ப ஈஸியான மெத்தடு, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பண்ணி கொடுத்துட்டு போனீங்கனாலே போதும். இல்லை பருப்பு வாங்கி கொடுத்துட்டு போங்க. ஸோ அந்தந்த காரகத்துக்கு தகுந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதாகும். இல்லைங்க எனக்கு சாப்பாடெலாம் இது பண்ணலாம் விற்று விடுவாங்க ஃப்ராடு பசங்கள்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம்னா ஏதாச்சும் நோட்டு புஸ்தகம் வாங்கிட்டு வாங்க. இப்போ வந்து குழந்தைங்களாம் ஸ்கூலுக்குலாம் போகுது இல்லையா? ஸோ ஏதாச்சும் துணிமணி வாங்கி கொடுங்க. யூனிஃபார்ம் வாங்க முடியாத குழந்தைகளை யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்குறது, நோட்டு புத்தகங்கள் கல்வி புத்தகங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா இந்த மாத தோஷம் கண்டிப்பாக போயிடுங்க. ஸோ அதனால் இந்த தோஷங்கள் வேணும்னா ஒன்று சாப்பாடு, இல்லைன்னா புத்தகம். ஸோ இதை வாங்கி கொடுத்தீங்கனாலே வந்து உங்கள் தோஷம் விலகி எல்லாம் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்துன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்குன்னா பிரார்த்தனை அவசியம். நல்ல விஷயங்கள் பண்ணுங்க சொல்லி உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.